ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ போடலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் home tour, fridge tour, bathroom tour இப்படிலாம் போடுறாங்க. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜை வந்து திறந்தப்போ டக்குன்னு எனக்கு ஃப்ரிட்ஜ் டூர் போடலான்னு ஒரு ஞாபகம் வந்தது. ஸோ இப்போ நான் ஃப்ரிட்ஜ் டூர் காட்டுறேன் நம்ம வீட்டில், பாருங்கள் நீங்கள். ஓகே, இப்படி தான் இருக்கும் எல்லா வீட்லேயுமே, பார்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ரேக்காக வந்துட்டு வருவோம், சரிங்களா? பார்க்குறோம். இதில் வந்து எப்போவுமே வந்து இது எங்கள் வீட்டில் இது ஃப்ரீயாக தான் இருக்கும். அடிக்கடி பாருங்களேன், இந்த இதை வைப்போம், இந்த ட்ரேயை வைப்போம். இந்த ட்ரேயை வச்சு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைப்போம். வச்சோன்னா ஐஸ் கட்டி ஆயிரும். அது எப்போயாவது தேவைப்படுறப்ப ஐஸ் ஜூஸ்லாம் நாங்கள் எப்போயாவது தான் குடிப்போம். யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் சில நாட்கள் மட்டும் எப்போயாவது ஜூஸ் போட்டு குடிக்கிறப்ப மட்டும் இதை யூஸ் பண்ணுவோம். இது வந்து மோஸ்ட்லி இது க்ளோஸாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். இதை பாருங்கள், மல்லிகைப்பூ, இது முல்லைப்பூ, அதெல்லாம் இதில் வச்சுருக்குறாங்க. அடிக்கடி இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருவாங்க. லெமன் பாருங்கள், லெமனு அதிகமாக பழங்கள் இருக்காது, இந்த மாதிரி இதாக இருக்கும். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதெல்லாம் கட் பண்ணி நேற்று வச்சேன் சாப்பிட்லான்னு, அப்படியே மறந்துட்டேன். இது பாருங்கள், சீம்பால். இது நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம், நானும் எங்கள் அம்மாவும் வெளியே போயிட்டு வரப்போ ஒருத்தர் பைக்கில் விற்றுட்டு இருந்தாங்க சீம்பால். இது வந்து வெள்ளை சர்க்கரையில், இது நாட்டு சர்க்கரையில் செஞ்ச சீம்பால் இது இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ, அதனால் இதை வந்து சீக்கிரமாக போட்டு முடிக்கிறேன். இன்னொரு நாள் உங்களுக்கு லாங் வீடியோவாக நான் ஃபுல்லாக பொறுமையாக சொல்கிறேன். நானும் இப்போது ஒரு கிளம்புற அவசரத்தில் ஊருக்கு வந்திருக்கேன், அதனால் ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவேன். ப்ரெட்டெல்லாம் வச்சுட்டோம் நாங்கள். ஃப்ரிட்ஜில் வந்து மோஸ்ட்லி அதிகமாக காய்கறிகள் பழங்கள் வந்து வைக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வாங்கிக்குவோம். பழங்கள் வந்து வாங்கிட்டு வந்தார் நேற்று எங்கள் அப்பா. பாருங்களேன், இந்த பழங்கள் இருக்க ஆப்பிள், திராட்சை, ஆரஞ்சு, பாருங்கள் க்ரீன் ஆப்பிள், இதெல்லாம் இருக்கும். பழங்கள் அதிகமாக இருக்கிறத விட இந்த மாதிரி தேங்காய் கண்டிப்பாக எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம், ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். எங்கள் வீட்டில் எப்போவும் எல்லாருக்கும் ஃபேவரட் வந்து கத்திரிக்காய் ரொம்ப ஃபேவரட். நம்ம ஊர் சைடு கத்திரிக்காயெல்லாம் வந்து பச்சை கத்திரிக்காய் தான் கிடைக்கும். சென்னை அந்த சைடெலாம் இந்த உஜாலா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் அதிகமாக இருக்கும். முருங்கைக்காய், முட்டைக்கோஸ் இருக்குது. பாருங்கள் தேங்காய் எப்படி ஆயிடுச்சுன்னு. சில நாட்கள் வெளியே வச்சுருந்துருப்பாங்க போல். ஓகே, இருக்கட்டும். மெயின் வந்து இங்கே வந்தால் இந்த இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், ஆச்சி மசாலா, சக்தி மசாலா, எவரெஸ்ட் மசாலா, அந்த மாதிரி நிறைய மசாலா பொடிகள் இதுக்குள்ளே கிடக்கும். அதுதான் அதிகமாக இருக்கும். முட்டை இருக்கும். சில டைம் பச்சதுன்னா ஆம்லெட் ஏதாவது போட்டு சாப்பிட்ருவோம். யாரும் வீட்டில் இல்லைன்னா ஒரு 3 முட்டை 4 முட்டையை போட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்றது. இது என்னங்க, நெல்லை லாலா ஸ்வீட்ஸில் எங்கள் அப்பா ஸ்வீட் வாங்கிட்டு வந்தார் நேற்று. இதை வந்து அதை பத்திரமா எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வச்சுட்டோன்னா அது அப்படியே இருக்குது. அதிகமாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து பொடிகள் தான் அதிகமாக வச்சுருப்போம்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதாங்க நம்ம இதில். இதை பற்றி ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட பேச முடியும். பட் இது ஷார்ட்ஸ் வீடியோங்கிறதால நான் சீக்கிரமாக முடிக்கிறேன். இன்னொரு நாள் வந்துட்டு நான் லென்த்தாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், ஹோம் டூர் கூட போடுறேன், சரிங்களா? இப்போதைக்கு நம்ம ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவும் முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாய்.